அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 17/8/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி. இன்றைக்கி ஆவணி பிறந்துச்சு, சனிக்கிழமை. பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா துவாதசி திதி காலையில் 8:06 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரியோதசி திதி இருக்குது. அதுவும் வந்து மறுநாள் காலையில் 5:51 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்தசி திதி இருக்குது. அப்போ நாள் முழுக்க இன்றைக்கி திரியோதசி திதி தான் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் 11:45 வரைக்கும் பூராட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திராட நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்த யோகம். இன்றைக்கி பிரதோஷம் இருக்கிறதுனால சனி பிரதோஷமாக இருக்குது. சிவ வழிபாடு செய்கிறது நல்லது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை. பைரவருக்கு விளக்கு போடுறது இந்த நேரத்தில் நல்லதாக இருக்கும். யமகண்டம் பார்த்தீங்கன்னா மதியம் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:56க்கும் சூரியன் மறைவு மாலை 6:28க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:45லேருந்து 8:45 வரை இருக்குது. மாலை 4:45லேருந்து 5:45 வரை இருக்குது. இப்போ கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை அதாவது இரவு 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. இப்போ திரையோதசி திதி இன்றைக்கி இருக்கிறதுனால இன்றைக்கி செய்யக்கூடிய காரியங்கள் என்னென்னா, நீண்ட நாள் நினச்சிருக்கக்கூடிய சந்தோஷமான செயல்களை செய்யலாம். வண்டி ஓட்டுறது, நகை செய்கிறது, நகை வாங்கிறது, ஆடுற பாட்டு டான்ஸு கற்றுக்கிறது, அதே மாதிரி எழுத்து கல்வி படிப்பு துவங்க ஆரம்பிக்கிறதுக்கு இந்த திரையோதசி திதி நல்லாவே இருக்குது. உத்திராட நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 11 மணிக்கு 12 மணிக்கு மேலே உத்திராடம் இருக்கிறதுனால அந்த நேரம் வந்து கரூரை சீமந்தம் செய்கிறதுக்கு, சீமந்தம் தாராளமாக பகலில் செய்யலாம். பெயர்ச்சி விட்டுறதுக்கு, காது குத்த, சாமி இடம் அமைக்கிறதுக்கு, திருமணம் செய்கிறதுக்கும் உகந்ததாக இருக்குது. புது வீடு புகிறதுக்கும், குளம் கிணறு வெட்ட, அதே மாதிரி நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்றதுக்கும், குழந்தைகளை தொட்டில் எட்டுறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. இதே வந்து மறுநாள் காலையில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த காரியங்கள்லாம் செய்யலாம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு நிதானம், மிதுன ராசிக்கு இன்பம், கடக ராசிக்கு பணம், சிம்ம ராசிக்கு கோபம், கன்னி ராசிக்கு நிறைவு, துலாம் ராசிக்கு நடுக்கம், விருச்சிக ராசிக்கு உயர்வு, தனுசு ராசிக்கு செலவு, மகர ராசிக்கு சுகம், கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு ஆதரவு. கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கோ இல்லைன்னா வந்து பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட ஆசைகள்லாம் ஈஸியாக நிறைவேற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி எந்த செயல்லையும் உற்சாகத்தோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட ஆற்றலும் உங்களோட திறனும் சந்தோஷமாக உங்களை வச்சிருக்கிற நாளாக இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். திருமண சுபகாரியங்களில் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரம் சிறப்பாக நடைபெறவ லாபம் பெருகவும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு அதிக அளவில் சந்தோஷத்தை தர மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் செயல்திறன் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணியில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி சந்தோஷமான தருணங்கள், வேலையில் பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. புதிய வாய்ப்புகளை தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி சந்தோஷமாக குடும்பத்தோட செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது குடும்பத்தில் அமைதியும் அன்பையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஜாலியாக இந்த நாளை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்க நாளாக தான் இருக்குது. உறவுக்குள்ளே பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. சுப காரியங்களுக்கோ குடும்பத்துக்காக செலவு செய்கிறது மனசுக்கு சந்தோஷத்தை தர மாதிரி இருக்கும். ஜாலியாக செலவு செய்வீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பிரச்சனை எதுவும் கிடையாது. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள் தான். கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சந்தோஷமாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டு ஜாலியாக நாளை என்ஜாய் மட்டும் பண்ணுங்கள். வேறு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி காலையிலேருந்து கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்க கூட வாக்குவாதமோ விவாதமோ செய்யாமல் இருக்கிறது நல்லது. வேலை விஷயத்தில் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி காலையில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட செயல்களில் கண்டிப்பாக பொறுமையும் கவனமும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. மனசுக்கு ஒருநிலைப்படுத்துறதுக்கு இன்றைக்கி பிரார்த்தனை செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு ஓய்வு எடுக்கிறதோ யோகா செய்கிறதோ நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல சூழ்நிலை சரியாக கிடையாது. மனநிலையும் சரியாக ஈடுபடாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. குழப்பங்கள் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை அதிகமாக இருக்கும். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி மோதலை தடுக்கிறதுக்கு கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. அனுசரித்து போகிறதோ அமைதியாக போகிறதோ சாதகமான பலனை தரும். எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்க வேணாம். ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா நீங்கள் தனியாக வெளியில் போயிட்டு வர்றது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா கைக்கு அடங்காமல் போகிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். கவனமாக பணத்தை கையாள வேண்டியதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. தொடை இல்லைன்னா காலில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. குறிப்பாக பதட்டத்தினால நீங்கள் செய்கிற காரியங்களில் தவறுகளோ தடைகளோ பிரச்சனைகளோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமும் பொறுமையும் கவனமாகவும் செஞ்சிங்கன்னா பிரச்சனை இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து காலையிலலாம் நல்லா ஜாலியாக சுறுசுறுப்பாக வேலையை செய்கிற மாதிரி இருக்குது. நல்ல பலன்களும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் சாயந்தரத்துலேருந்து சின்ன சின்னதாக குழப்பங்கள், எந்த ஒரு பிரச்சனையும் பதட்டத்தை உண்டாக்குற மாதிரி இருக்குது. அடுத்தவங்களை நம்பி எந்த காரியத்துலேயும் மாலைக்கு மாலை ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மாலையில் பண விஷயத்துலேயும் கவனமாக இருக்கிறது நல்லது. மாலை ஒரு 5-6 மணி வரைக்கும் ஏதோ நல்லபடியாகவே போகிற மாதிரி இருக்கும். கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொது நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டிங்கன்னா சந்தோஷமாக மனசை தெளிவாக வச்சுக்க முடியும். இன்றைக்கி உங்களோட கம்யூனிகேஷன் மூலிமா தொடர்புகள் அதிகமாகிறதுக்கு, நண்பர்கள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் ஒரு சிலருக்கு பணியில் மாற்றம் ஏற்படுற மாதிரி இருக்கும். சாதகமான பலன்களை கிடைக்கலனாலும் உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்ய முடியும். முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தோட மகிழ்ச்சியாக செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது நல்லது. துணைக்கூட நல்ல ஒரு அமைதியாக பொறுமையாக போனீங்கன்னா நல்லது. மாலையில் கொஞ்சம் கவனமாக பேச்சில் கவனமாக இருக்கிறது நல்லது. பிரச்சனை எதுவும் பார்க்காம பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவும் இருக்குது. ஆனால் சேமிக்கிறதுக்கு முடியல பாருங்கள். இல்லைன்னா செலவு கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் பெருசாக இல்லை. சாயந்தரத்துலேருந்து கொஞ்சம் நைட்டு சீக்கிரம் தூங்கி ரொம்ப நேரம் தூங்கினாலே போதும், ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சாதகமான பலனும் சின்ன சின்னதாக கிடைக்கும். பிரச்சனைகளும் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. பார்த்து கவனமாக நாளை கையாள வேண்டியது அவசியம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவு இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராத நல்ல பலன்களும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து வர வாய்ப்புகளை எந்த ஒரு வாய்ப்பும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. பசங்க வழியில் நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி நாளாக அமையும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சரியாக பயன்படுத்தி சரியாக கொண்டு போகிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா கூட வேலை செய்கிறவங்க விட்டு கொடுத்தோ அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும். உறவினர்கள் ஒரு சிலருக்கு இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. எந்த ஒரு முயற்சியும் இன்றைக்கி தவற விடாமல் கிடைக்கிற வாய்ப்புகளை கடினமாக உழைச்சாவது முடிக்க வேண்டியது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதை மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமான வேலை பளுலாம் பற்றி யோசிக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக உரசலோ இல்லைன்னா அதாவது கலவையாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே அமைதியாகவும் வச்சுக்கிட்டு அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்குது. அதே மாதிரி பண இழப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கவனமாக கையாண்டிங்கன்னா போதும், பெருசளவாக பாதிப்பு இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக தொடை இல்லைன்னா கால்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானம் மேற்கொள்வது நல்ல ஒரு சாதகமாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆக மொத்தம் கடகராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு காரியத்தையும் நிறுத்தி நிதானமாக அமைதியாக பொறுமையாக எந்த ஒரு விஷயத்துக்கும் யார் மேலேயும் கோவப்படாமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாள் வந்து சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையும் கவனமும் அவசியமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் உறுதியோடு செய்வீங்க, செஞ்சு முடிக்கவும் முடியும். பசங்களோட பழக்கத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெளிவு இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்களோட இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் விலகும். எந்த வேலையிலையும் இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலையில் புதிய மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது நல்ல ஒரு சாதகமாக அமைச்சிக்கிறது நல்லது. வியாபாரத்தில் எதிரிகளால் இருந்த தொல்லைகள் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டிங்கன்னா இந்த நாள் அதிக அளவில் சாதகமாக அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் நீங்கள் வேலை செய்கிறத பற்றி மாற்றம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் எழற மாதிரி இருக்குது. அது நல்ல ஒரு பலனையும் தரா மாதிரி இருக்கும். இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. கொஞ்சம் பதட்டப்படாமல் டென்ஷன் ஆகாமல் கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது.
கணவன் மனைவிக்குள்ளே போனீங்கன்னா பெருசாக ஒரு சின்னதாக நாளை வந்து அனுசரிச்சுட்டு மட்டும் போனீங்கன்னா போதும். துணை நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக தான் இன்றைக்கி அமையும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறீங்கன்னா சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எது சாதகமாக இருக்கோ அதை செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி மட்டும் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறதோ உடற்பயிற்சி செய்கிறதோ நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பெருசாக எந்த ஒரு விஷயத்துக்கும் அலட்டிக்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் இருக்குது. பெருசாக வந்து சீரியஸாக எடுத்துக்காமல் நாளை வந்து போகிற போக்கில் போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி கொஞ்சம் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக சுப செலவுகளாக ஏற்படுறதுனால சந்தோஷமாக ஜாலியாக கொண்டு போவீங்க. பசங்களால் சின்ன சின்ன விரயங்களோ இல்லைன்னா சுப செலவுகள் அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் தொழில் தொடங்குகிற முயற்சிகளை சின்னதாக தடை இருக்கிற மாதிரி இருக்கும். அதை சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா அதை சரிப்படுத்த முடியும். பெரிய மனிதர்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் நல்லா இருக்கும். இன்றைக்கி உறவினர்கள் மூலமாக உதவி கிடைக்கிறோம். அதே மாதிரி நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி ஆன்மீக ஈடுபாடு மூலிமா நல்ல ஒரு வளர்ச்சியும் நன்மையும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய நாளாக தான் இருக்கும். உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி உட்காந்து பேசுகிறதுக்கு நேரம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட சந்தோஷமாக பேசி இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்துக்கிட்டிங்கன்னா சாதகமாக பலன் அமையும். எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களுக்கு வழிவகுக்கிறதுக்கும் இன்றைக்கி நாள் பயன்படுற மாதிரி இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. ஆனாலும் வரவு விடைய செலவு கண்ட்ரோல் பண்ணுறதுனால சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு நல்லது. வாய்ப்புகளை பயன்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பெருசாக ஓய்வு எடுத்திங்கன்னா போதும், ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் நல்ல ஒரு சாதகமான பலனை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து மகிழ்ச்சிகரமாக கொண்டு போகிறதுக்கு சில காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அதெல்லாம் செஞ்சிங்கன்னா சந்தோஷமாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் செலவுகளும் அதுக்கேற்ப இருக்கிற மாதிரி இருக்குது. உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டு மறையும். அதே மாதிரி உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி தொழிலில் சின்ன சின்ன மாறுதல்கள் செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். லாபமும் அதிகமாகிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வீடு கட்டணும் இல்லைன்னா வாங்கணுன்ற திட்டத்தில் இன்றைக்கி முன்னேற்றமும் சாதகமான பலனும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. வீடு வாங்குறதோட திட்டத்தை இன்றைக்கி முடிவெடுக்கிறதோ அதுக்குண்டான முயற்சி செய்கிறதோ நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட வேலைகளை உங்களோட திறமை நல்லா பளிச்சிடுற மாதிரி இருக்குது. நல்ல பேரும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தில் எல்லார் கூடயும் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் நல்ல ஒரு பேச்சு வாக்கில் நல்ல ஒரு இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக இன்றைக்கி நாளை ஜாலியாக கொண்டாட வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது. சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிர்காலத்தை கருதி அதுக்குண்டான முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியான மனநிலை, தெளிவான மனசு, அதே மாதிரி எந்த ஒரு காரியமும் சாதகமாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது, மகிழ்ச்சியாக இருக்கும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்குது. நாளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறத மறந்துடாதீங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீக ஈடுபாடும் நல்லா இருக்குது. அது கொஞ்சம் மனசுக்கு ஆறுதல் தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஒரு கலவையான நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் மூலிமா மகிழ்ச்சி தரும் செய்திகள் வரும். ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் இருக்குது. இன்றைக்கி வந்து புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி சேமிப்பு உயரக்கூடிய நாளாக பார்த்துக்கிறது நல்லது. செலவுகள் இருக்குன்னு மிஸ் பண்ணிடாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சின்ன சின்ன அதிகமான பணி சுமை இருக்கிறனால தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்த்தாலே போதும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். முடிஞ்ச அளவுக்கு கடின முயற்சி செஞ்சாலும் இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை தவறு ஏற்படாமல் பார்த்து செய்ய வேண்டியது அவசியம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உறவில் நல்ல ஒரு மகிழ்ச்சி காணக்கூடணும்னு கண்டிப்பாக பேசுறதுக்கு முன்னாடி வார்த்தைகளை கவனமாக பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. வார்த்தைகளால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அமைதியாக போகிறதோ இல்லைன்னா விட்டு கொடுத்து போகிறதோ நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குடும்பத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சேமிப்புக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அத்தியாவசிய செலவுகளை செஞ்சுட்டு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தினால உடல் வலி இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. ஓய்வு எடுக்கிறதோ இல்லைன்னா நல்ல ஒரு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கலவையான நாளாக இருந்தாலும் நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது பல சாதகமான பலன்களை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி மனசுக்கு பிடிச்ச மாதிரி இசை கேட்குறது நல்லது. இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். வேலை செய்கிற இடத்துல வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல காலதாமதமாகும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. குடும்பத்தினர் இன்றைக்கி உறுதுணையாக இருப்பாங்க. அதனால் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் இருக்கும். நண்பர்களும் இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலைகளை செய்யும் போது கவனக்குறைவு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பெருசாக சீரியஸாக எடுத்துக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போக வேண்டியது இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல கவனம். வேலையில் நீங்கள் செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்க்கறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு கூட பிறந்தவங்களால் கொஞ்சம் குடும்பத்தில் ஏதோ ஒரு பேச்சு வாக்கு இருக்கிற மாதிரி இருக்குது, விவாதம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கொண்டு போய் துணைக்கிட்ட திணிக்காமல் அவங்கள தனியாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. ஜாலியாக முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வெளியில் கூப்பிட்டு போகிறது சந்தோஷமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பெரிய முதலீடு எதுவும் செய்ய வேண்டாம். சேமிக்கிறதுக்கு மட்டும் முயற்சி செஞ்சால் போதும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதை எதிர்பார்க்காத செலவாக இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை தளர விடாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எதிர்பாராத விஷயங்களை எதிர்பார்க்கிற மாதிரி ரெடியாக இருங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஜாலியாக டிவி பார்க்குறது, வெளியில் போகிறதோ நல்லது. நீங்கள் செய்கிற அன்றாட செயல்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெரியவங்க கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தொழில் விஷயமாக எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் ஒரு சில முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். வேலையிலையும் ஒரு சிலருக்கு நல்ல வாய்ப்புகள் அமைகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தை இன்றைக்கி அமைதியாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை சரியாக முடிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஜாலியாக இந்த நாள் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் குடும்பத்தில் அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் நல்லிணக்கமோ புரிதலோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஏற்பட்டதுன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் குடும்ப பொறுப்புகள் காரணமாக கூடுதல் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை இன்றைக்கி கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்ணெரிச்சல் இல்லைன்னா பல்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. கவனமாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலேயும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செஞ்சிங்கன்னா பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது சாதகமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கையிலேயே சின்ன மாற்றங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பொருளாதாரம் குறைவாக இருக்கும். ஒரு சிலருக்கு வரவு நல்லாவே இருக்கும். பசங்களால் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி விட்டு கொடுத்துட்டு போனீங்கன்னா பழைய நிறைய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெய்வ வழிபாடு மூலிமா நல்ல ஒரு மனசுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு நீங்களே இந்த நாளில் இனிமையான சூழ்நிலையை உருவாக்கி நாளை பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. அப்போ தான் இது சாதகமான நாளாக அமையும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக கடின உழைப்பு தேவைப்படுது. அதே மாதிரி உங்கள்கிட்ட நம்பிக்கையும் தரமும் இருந்ததுன்னா நல்ல ஒரு நாளாக முன்னேற்றம் தெரியும். சாதகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் செலவுகளும் இருக்குது, சந்தோஷமும் இருக்குது. அதே நேரத்தில் சின்ன சின்ன உரசல்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட தனியாக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் நல்லாவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா தான் சேமிக்க முடியும். உறவினர்களுக்காக அதிகமாக செலவு செய்யாமல் கையை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் பெரிய அளவில் இல்லை. கவலைப்படாமல் கொஞ்சம் போனீங்கன்னா நல்லாவே இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளை தவிர்த்திங்கன்னா இந்த நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு கலவையான ஒரு நாளாக இருந்தாலும் சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு சாதகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு அமைதியாகவும் அதே மாதிரி அனுசரித்து போகிறதும் நல்லது. வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகிற வாய்ப்பு இருக்குது. அதால் அலைச்சலும் இருக்கும், பலனும் இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு லாபமோ இல்லை ஒரு முன்னேற்றமோ கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பழைய கடன் அடைகிற மாதிரியோ இல்லைன்னா பழைய பாக்கி வசூலாகிற மாதிரியோ இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகள் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கிறத வாய்ப்பு இருக்குது. உறவினர்களும் இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியதாக இருக்குது. நல்ல ஒரு அதிக அளவில் முயற்சி தேவைப்படுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பணி மாற்றமும் இடமாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட பணியில் இப்போ செய்கிற வேலையில் திருப்தி இல்லாத ஒரு மனநிலை இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு துணை கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டு மகிழ்ச்சியான நிலை ஏற்படுத்திக்கிறது நல்லது. எந்த ஒரு பெரிய சண்டை கண்டெல்லாம் எதுவும் இல்லை. அதே மாதிரி அமைதியாக போகிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பண செலவாகிற மாதிரியும் இருக்குது. பணத்தை இன்றைக்கி சாதுரியமாக கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தூங்காத பிரச்சனை இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறதோ தூங்குறதோ நல்லது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு நல்லதாக இருக்குது. எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லாத நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தீங்கன்னா சாதகமான பலன்கள் இருக்குது. அவசரப்பட வேண்டாம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் வெறும் இந்த ராசி பலனை தவிர்த்து ஷார்ட்ஸ் யாரும் பார்க்குறதே இல்லை. சின்ன வீடியோஸ் பார்த்தா போட்டால் பார்க்குறதே இல்லை. இதே நீங்கள் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து நல்ல ஒரு அடுத்த ஆண்டு வரவிருக்கிற பயிற்சி பலனுக்குண்டான தேதிகள் போட்டிருக்கு, அதை பார்க்குறது நல்லது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.